Hello friends, இன்றைக்கி நம்ம வீட்டில் அமாவாசைன்றதால லேட்டாக தான் சமையல் பண்ணுறேன். நம்ம வீட்டில் அம்மா சமையல் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு பக்கம் சாதம் வெந்துன்னு இருக்குதுங்க. பருப்புமே வெந்துடுது. குக்கரில் வச்சு பருப்பு வேக வச்சு வச்சிட்டேன். இது வந்து வாழைக்காய் வறுவலுக்கு இந்த பக்கம் வேக வச்சுக்கலாம் அப்படின்னு கட் பண்ணி வச்சுருக்கேன். நேற்று வந்து அப்படியே தான் வாணலில் வச்சு பொரியல் பண்ணேன். அதனால் இன்றைக்கி வந்து மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு பொரிக்கலாம் அப்படின்னு வாழைக்காவுமே கட் பண்ணிட்டேங்க. அமாவாசைன்றதால தான் இன்றைக்கி வாழைக்காய், இன்றைக்குமே வாழைக்காய் பொரியல். அதுக்கப்புறம் காயெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். கட் பண்ணணும் இனிமேல் தான். கேரட் வந்து பொரியல் பண்ணலாம் அப்படின்னு கேரட் எடுத்து வச்சுருக்கேன். தோல் எடுத்து எல்லாமே வாஷ் பண்ணிட்டேங்க. தக்காளி ரசம் வைக்கிறதுக்கு சாம்பாருக்கு, இது வெங்காயம் வந்து சாம்பாருக்கு, வெண்டைக்காவும் வெண்டைக்காய் சாம்பார் தான் இன்றைக்கி. அமாவாசைனாலே நான் வந்து வெண்டைக்காய் சாம்பாரும் வாழைக்காய் பொரியல் தான் பண்ணுவேன். இது வந்து வெண்டைக்காய் வந்து சந்தையில் வாங்கிட்டு வந்தேன். சந்தைக்கு போனோம் இல்லையா அந்த வாரம், அங்கே வாங்கிட்டு வந்தது தான் வெண்டைக்காய் வாழைக்காவும். நேற்று எதுவுமே காய் இல்லை சொரக்காய் கூட்டு தொட்டுக்க வைக்கிறதுக்கு. அதனால் இருந்த வாழைக்காவை ரெண்டு நேற்று பொரியல் பண்ணிட்டேன். சரி, இன்றைக்கி அமாவாசைன்றதால வாழைக்காய் பொரியல் வச்சு தான் ஆகணும். அதனால் வேறு வழி இல்லை. ஒரு வாழைக்காய் இருந்தது, அதை மட்டும் போட்டு பொரியல் பண்ணிடலாம். மீதி பத்தாது கொஞ்சமாக கேரட் பொரியல் பண்ணிக்கலான்ட்டு தான் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுக்கிறேன். இப்போ வந்து சாதம் நல்லாவே வெந்துடுதுங்க. சாதமும் வடிச்சிக்கலாம். வாழைக்காவுமே வேக வச்சு எடுத்துட்டேன். நல்லாவே வெந்துடுது வாழைக்காய். சாம்பாருக்கு வெண்டைக்காய் வதக்கலாம். இது வந்து வெண்டைக்காய் ஒன்று ரெண்டு முத்தலாக தாங்க இருந்தது. நம்ம வீட்டில் நிலத்துல பறிச்சுன்னு வர மாதிரிலாம் இல்லை, அது நல்லாவே பிஞ்சாக பறிச்சுன்னு வந்துடுவேன். இதில் ஒன்று ரெண்டு முத்தல் தான் இருந்தது. இது வந்து சாம்பாருக்கு பருப்பு தண்ணி வடிகட்டிட்டேங்க. நம்ம இந்த பாத்திரத்தில் தான் சாம்பார் ஊற்றி வைப்பேன். அதனால் இதில் தண்ணி வடிகட்டிட்டேன். ஏன்னா நம்ம இந்த குக்கர்லேயே சாம்பார் கொதிக்க வச்சு ஊற்றிக்கலாம். ஆனால் பெரும்பாலும் குக்கர்லேயே நம்ம கொதிக்க வச்சோம்னா குக்கர் வந்து கொஞ்சம் யூஸ் யூஸ் பண்ணுறது கம்மியாக கம்மியான நாளாக ஆகிடுங்க. அதிலே வந்து நிறைய நேரம்லாம் நம்ம எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. ஆனால் வந்து கொஞ்சம் பாத்திரம் கழுவுறதுக்கு ஈஸியாக வேலை முடியணும்னா இப்படி ஒரு சில நேரத்தில் இப்படி பண்ணிக்கிறது. இப்போ வெண்டைக்காய் வதங்கிதுன்னா இதிலே வெங்காயம் தக்காளி வதக்கி நம்ம குக்கர்லேயே எடுத்து ஊற்றிக்கலாம் சாம்பாரை. அப்புறமா இதில் வாழைக்காய் வறுத்துட்டு அப்பளம் வறுத்துக்கலாம். நம்மளுக்கு பாத்திரமும் கம்மியாகும் இல்லையா கழுவுறதுக்கு. வெண்டைக்காய் வந்து இந்த குழ குழப்பு இல்லாமல் இல்லாத அளவுக்கு நல்லாவே இதில் வாணலில் வந்து எண்ணெய் ஊற்றி வதக்கிடலாம். எண்ணெய் ஊற்றி வதங்கினா கொஞ்சம் வந்து இந்த க்ரீன் கலர் மாறாமல் இருக்குங்க. அதனால தான் நான் வந்து வெண்டைக்காய் வந்து எண்ணெய் ஊற்றி தான் வதக்குவேன். வெண்டைக்காய் எப்படி வதக்குவீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இது என்னங்க, எப்பயும் மாரி நம்ம வீட்டில் வெண்டைக்காய் சாம்பார், வாழைக்காய் வ வறுவல் தான். அதனால் நான் வந்து இந்த சமையலெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா நம்ம நான் நம்ம வீடியோவில் என்னென்ன சமைச்சேன் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து பெரும்பாலும் வந்து எல்லா வேலையுமே முடிஞ்சு சாதமும் வச்சிட்டேன், வாழைக்காய் வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் இது சாம்பார் வதக்கி குக்கரில் வந்து பருப்பு கடைஞ்சி வச்சிட்டேன். அதில் ஊற்றிட்டு நம்ம சாம்பார் கொதிக்க வச்சுட்டு வாழைக்காய் வறுத்துட்டா அவ்வளோதான், வேலையே முடிஞ்சுது. நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு காட்டுறேன். இது வந்து பருப்பு ரசமே ரெடி ஆயிடுச்சுங்க. லைட்டாக கொதி வருது. பெருங்காயத்தூள் போட்டு ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். வாழைக்காய் வறுவலும் ரெடி. அதுக்கப்புறம் சாம்பாரும் ரெடி. இதில் வந்து கொஞ்சமாக இப்போ அகத்திக்கீரை போட்டிருக்கேங்க. லைட்டாக இந்த நுனியில் இருந்தது இல்லையா, அதை வந்து உருவி போட்டிருக்கேன். அது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து கேரட் பொரியலுக்கு வெங்காயம் வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் துருவி வச்ச கேரட் சேர்த்துக்கலாம். கேரட் சேர்த்து லைட்டாக கொஞ்ச நேரம் நல்லா வதங்கினதும் காரத்துக்கு குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். ஒரு அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா கொஞ்ச நேரம் நல்லா கேரட்டு வேக விட்டேங்க. வே வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கேரட் பொரியலுமே நல்லாவே ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் தேங்காய் துருவல் வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நானாக தேங்காய் துருவல் சேர்க்கல, வெங்காயம் சேர்த்ததால் நான் வந்து தேங்காய் துருவல் போட்டுக்கலைங்க, அப்படியே தான் வைக்க போகிறேன். நல்லா சூப்பராக வந்து நம்ம வீட்டில் அமாவாசை சமையல் எல்லாமே ரெடி ஆகிடுச்சிங்க. நல்லா சுட சுட சாதம். சாதத்துக்கு வெண்டைக்காய் அகத்திக்கீரை போட்டு ஒரு சாம்பார், அதுக்கப்புறம் வாழைக்காய் வறுவல், அதுக்கப்புறம் கேரட் பொரியல், அதுக்கப்புறம் நல்லா சூடான பருப்பு ரசம், அதுக்கப்புறம் கெட்டி தயிர். போட்டுக்கிறதுக்கு அப்பளமும் வறுத்து வச்சாச்சு. அப்புறம் மாம்பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். கட் பண்ணி சாப்பிடக்குள்ளே எடுத்துக்கலாம் அப்படின்னு எடுத்து கழுவி வச்சுருக்கேன். காலைல பசங்களுக்கு வந்து சாம்பார் சாதம் குக்கர்லேயே வச்சு அப்பளம் வந்து பேட் வத்தல் வறுத்து கொடுத்து அனுப்பிச்சிட்டேங்க. அவங்களுக்கு வந்து முடிச்சுட்டு அனு காலேஜுக்கு அனுப்பிட்டு தான் அதுக்கப்புறம் தான் லஞ்சு வேலையெல்லாம் ஆரம்பித்து எல்லா வேலையுமே இப்போ முடிச்சிட்டேங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம அமாவாசை பூஜை பூஜை பண்ண வேண்டியது தான். சூப்பராக இருந்த லஞ்சு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.